கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி தாய் திருச்சபையானது புனித குவாதலூப் அன்னையினுடைய நினைவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. 1531ஆம் ஆண்டு மெக்சிகோவிலே யுவான் டியாகோ என்பவருக்கு காட்சி கொடுத்து அந்த காட்சியின் வழியாக தான் இரக்கத்தின் அன்னை என்பதையும் தன்னை நோக்கி வருகின்றவர்களுக்கெல்லாம் அருள்பாலிப்பவளாக இருப்பேன் என்று தன்னை வெளிப்படுத்தியவளாக இருக்கின்றார். இந்த குவாதலூப் அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே நாமும் அன்னையின் இரக்கத்தையும் அன்னையின் வழியாக இறைவனுடைய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். இறை ஆசீருக்காக அன்னையின் வழியாக மன்றாடுவோம். இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது. நாம் அருமையாக பாடி இறைவனை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆம், நம் தேவன் நமக்கு துணை புரிகின்ற தேவன், நம்மோடு உடன் நடக்கின்ற தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி நம்மை விட்டு அகலாமல் நம்மோடு இருந்து நம்மை காக்கின்ற தேவனாக நம் தேவன் இருக்கின்றார். இந்த ஆண்டவரின் துணையை நாம் நம்புகின்ற பொழுது திருப்பாடல் 23 தாவீது பாடுகின்றது பொழுது, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையான எதற்கும் நான் அஞ்சினேன், ஆண்டவருடைய கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும், எனக்கு துணையாக இருக்கும் என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல ஆண்டவர் நமக்கு துணையாக இருப்பார். இதைத்தான் பவுலடியார் புதிய ஏற்பாட்டை சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்கக்கூடியவன் யார்? எதுவும் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொல்லி அறுதியிட்டு கூறுவதாக இருக்கின்றது. இந்த ஆண்டவர் மீது கொண்ட துணை, இந்த ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்ந்த நாள் தான் தாவீது சொன்னார் 1 சாமுவேல் புத்தகத்திலே, இதோ சிங்கங்கள் கைகளிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் என்னை காப்பாற்றிய தேவன் என்னோடு இருக்கின்றார் என்று சொன்னார். எனவேதான் திருப்பாடல் 18, 29, 30 படிக்கின்ற பொழுது, ஆண்டவரே உன் துணையுடன் எம் மதிலையும் தாண்டுவேன், உன்னுடைய அருளால் எப்படையும் வென்றெடுப்பேன் என்று சொன்னார். ஆம், ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார். யாருக்கு ஆண்டவருடைய துணை அதிகமாக கிட்டுகின்றது? இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடி பூச்சியே என்று சொல்லுகின்றார்.
இஸ்ராயேல் மக்கள் மற்ற மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது படைபலத்திலும் ஆற்றலிலும் அவர்களுடைய சிறந்தவர்கள் அல்ல. ஆனால் இவர்கள் வளர்ந்தார்கள், நாட்டை சொந்தமாக்கிக் கொண்டார்கள், உரிமை சொத்தாக அதை பெற்றுக் கொண்டார்கள். எப்படி? ஆண்டவர் துணை இருந்ததினாலே, ஆண்டவர் அவர்களோடு இருந்ததினாலே, ஆண்டவர் அவர்களுக்கு பலனாய் ஆற்றலாய் இருந்ததினாலே அவர்கள் அனைத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். ஆம் அன்பு சகோதரமே, இதோ அன்று இஸ்ராயேல் மக்களுக்கு, ஒன்றுமில்லாமல் இருந்த மக்களுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அவர்களை நிலைத்து நிற்கச் செய்த தேவன் இன்று நமக்கும் துணை புரிபவராக இருக்கின்றார். நாம் பிறரால் ஒதுக்கப்பட்ட நிலையிலே இருக்கலாம், நாம் இயலாமையிலே இருக்கலாம், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி பிறர் நம்மை பற்றி இகழ்ந்து பேசி இருக்கலாம். ஒருவேளை நாமே நம்மை பற்றி தாழ்வு மனப்பான்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதோ நமக்கு பலன் கொடுக்கின்ற, நமக்கு துணை புரிகின்ற நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நம் தேவன் நமக்கு பக்க பலமாய் இருக்கின்றார். எரேமியா சொல்லுவார் அல்லவா, இதோ ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரனைப் போல என் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லுவாரே, அதே போல ஆண்டவர் நம் வலப்பக்கத்திலே இருக்கின்றார். ஆண்டவர் நீ உள்ளத்திலே உள்ளத்திலே இருந்து நம் ஆண்டவர் எனக்கு பலனாய் இருக்கின்றார், என் கற்கோட்டையாய் இருக்கின்றார். எதுவும் உன்னை அணுகாது, எதுவும் உன்னை தீண்டாது. திருப்பாடல் 121 சொல்லப்பட்டது போல எதுவும் நம்மை தீண்டி விடாது, நம் உயிரை எதுவும் பறித்தெடுத்து விட முடியாது. எனில் ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, சோர்ந்து போகாதீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற தடைகளை நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். உடைய பலவீனங்கள் இயலாமை நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். உடைய குறைபாடுகள் நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். உடைய கஷ்டங்கள், கண்ணீர், போராட்டங்கள் நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். இதோ அனைத்து நிலைகளிலும் உங்களை கைநோக்கக்கூடிய ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். பவுல் சொல்வதை போல, எது என் இயேசுவின் அன்பிலிருந்து என்னை பிரித்து விட முடியும்? இந்த உலகத்தில் இருக்கிற துன்பங்களா, துயரங்களா, வாளா, பசியா, வேதனையா, நோய்களா, எதுவும் என் இயேசுவின் அன்பிலிருந்து என்னை பிரித்து விட முடியாது. எனக்கு துணையானவராக, எனக்கு பலனானவராக, எனக்கு உற்ற நண்பனாக, என்னை புரிந்து கொண்டவராக, என்னை தேற்றுபவராக என் இயேசு என்னோடு இணைந்து இருக்கின்றார். எனக்கு துணையாக வருகின்றார். நான் சோர்ந்து போகிற பொழுது என்னை தூக்கிவிட, நான் தளர்ந்து போகிற பொழுது எனக்கு புத்துணர்ச்சி கொடுக்க, நான் தடுமாறி விழுகின்ற பொழுது என்னை கைதூக்கிவிட என் இயேசு எனக்கு துணையாக இருக்கின்றார். நம்புவோம், நம் தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு துணையாக இருக்கின்றார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஒருபோதும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. இதைத்தான் இயேசு தன் இறுதி வாக்குத்தத்தமாக கொடுத்தார். உலகம் முடியும் வரை நான் உன்னோடு இருப்பேன்.
உலகம் முடியும் வரை உன்னோடு இருப்பேன். நம் தேவன் நம்மோடு இருக்கின்றார். அந்த நம்மோடு இருக்கின்ற தேவனைத்தான் நம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள இந்த திருவருகை காலத்திலே நம்மை நாம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே உற்ற துணையாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். அவருடைய துணையோடு கரம் பிடித்து நடப்போம். ஆண்டவரோடு பக்க பலமாக நடக்கின்ற பொழுது தீமையோ துன்பமோ துயரமோ சாவோ இருளோ வேதனையோ நோயோ கலக்கங்களோ கடன் தொல்லைகளோ எதுவும் நம்மை தீண்டாது. ஆண்டவர் நம்மை காப்பார். அருள் பெற்ற இந்த வாழ்வு வாழ இறைவனை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார், நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது.